இன்னும் 10 நாள்ல நடக்க இருக்கு IPL 2025 mega auction. எந்தெந்த இந்திய வீரர்களுக்கு அதிக டிமாண்ட் இருக்க போகுது, ஹையஸ்ட் பிட் விழப்போகும் இந்திய வீரர் யார், டாப் 10 TCN predictions தெரிஞ்சுக்கலாம் வாங்க. TCN நேயர்களுக்கு வணக்கம். லாஸ்ட் 1 வீக்கா வீடியோ போடாததுக்கு மன்னிக்கவும். ஆஃபீஸில் கொஞ்சம் டைட் ஒர்க்கு. ஆல்சோ சீக்கி சிக்கா மாக் ஆக்ஷனுக்கும் அஸ்வினோட மாக் ஆக்ஷனுக்கும் போயிருந்தேன். ஸோ அதில் 2 நாள் ஓடிடுச்சு. சீக்கி சிக்கா ஆக்ஷனில் RR represent பண்ணியிருந்தேன். அஸ்வின் ஆக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. ஸோ ஒரு 2 ஹவர்ஸ் போயிட்டு வைப் செக் மட்டும் பண்ணிட்டு வந்துட்டேன். 2 மாக் ஆக்ஷனுமே செம ஃபன்னாக இருந்துச்சு. நீங்கள் இன்னும் அந்த எபிசோட்ஸை பார்க்கலைன்னா டூ செக் அவுட் சீக்கி சீக்கா மற்றும் ஆர் அஸ்வின் சேனல். சரி, இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை பேசிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனலில் மொத்தம் 2.4 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறீங்க. இதில் 1 லட்சம் பேர் ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸை ஆன் பண்ணி வச்சிருக்கீங்க. யூடியூபோட நார்மல் ரேஷியோவே 10லேருந்து 30% தான். பட் நம்ம சேனலுக்கு 42% பேர் இதை எனேபிள் பண்ணி வச்சிருக்கீங்க. பட் இந்த 1 லட்சம் பீப்புளில் வெறும் 40,000 பேர் தான் யூடியூப் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணிருக்கீங்க. ஸோ நீங்கள் யூடியூபோட நோட்டிஃபிகேஷன் ஃபீச்சரை எனேபிள் பண்ணலைன்னா உங்களுக்கு நம்ம சேனலோட வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வராது. ஸோ அதை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நம்பர்ஸை வச்சு பார்த்தா நம்ம ஒவ்வொரு வீடியோக்கும் குறைஞ்சது 1 லட்சம் வியூஸாவது போகணும். ஆனால் 40,000 தான் போகுது. So please share and show your support. நாமளும் பெருசாக க்ரோ ஆகி வரும் சீசன்ஸில் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸை வச்சு மாக் ஆக்ஷன் கண்டக்ட் பண்ணுறோம். பட் அதுக்கு உங்கள் ஹெல்ப் தேவை. Please support and share our videos. சரிப்பா, ஆறுதல் பரிசுலேருந்து ஆரம்பிப்போம். இந்த மெகா ஆக்ஷனில் எந்தெந்த இந்தியன் பிளேயர்ஸ்க்கு ஹையஸ்ட் டிமாண்ட் இருக்க போகுதுங்கிற என்னோட டாப் 10 நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். ஆக்ஷன் டைனமிக்ஸுங்கிறது ஒரு பிளேயரோட ஆக்ஷன் பிட்டை ஹெவியாக பாதிக்கிற விஷயம். பெஸ்ட் எக்ஸாம்பிள், லாஸ்ட் மினி ஆக்ஷனில் KKR and GT ரெண்டு பேரும் ஸ்டார்க்குக்காக ஹெவியாக போனாங்க. GT கிட்ட செம்ம பர்ஸ் இருந்துச்சு, KKR அவ்வளோ பெருசாலாம் இல்லை. இருந்தாலும் KKR ஸ்டார்க்காக ஃபுல்லாக இறங்கி அடிச்சாங்க. GT நினைச்சா ஸ்டார்க்கை வாங்கியிருக்கலாம். பட் ஏனோ லாஸ்ட் மினிட்ல வேணான்னு டிசைட் பண்ண KKRக்கு ஸ்டார்க் போனாரு. பிளே ஆஃப்ஸ்ல கெத்து காட்டினாருங்கிறது வேற விஷயம். இப்போ எதுக்காக இந்த சுச்சுவேஷனை சொன்னா, ஸ்டார்க்கை மிஸ் அவுட் பண்ணதால GTக்கு வேற ஒரு ஓவர்சீஸ் பேஸ் பவுலர் தேவை. இது மற்ற டீம்ஸ்க்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ GTயோட ஆக்ஷன் பர்ஸோட விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபைனலி GT IPL எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத ஸ்பென்சர் ஜான்சனை 10 கோடி கிட்ட கொடுத்து வாங்கினாங்க. ஒருவேளை ஸ்டார்க்கை GT எடுத்திருந்தா ஸ்பென்சர் ஜான்சன் 5 கோடி கூட போயிருக்க மாட்டாரு. இதுதான் ஆக்ஷன் டைனமிக்ஸ். இந்த ஆப்ஷன்லையும் ஸ்ரேயஸ், பண்ட், KL ராகுல் என்ன ஆர்டர்ல வராங்க, யாரு அவங்கள வாங்குறாங்கிறத பொறுத்து இவங்களோட பிரைஸ் அமையும். பட் எனக்கு தெரிஞ்ச அளவில் டாப் 10 இந்தியன் பிளேயர்ஸ் யாருக்கு ஹையஸ்ட் போட்டி இருக்கும்னு நான் ரேங்க் பண்ணியிருக்கிறேன். இந்த டாப் 10ல இடம்பெறாத ஆறுதல் பரிசு வாங்கும் வீரர்கள்னா நிதிஷ் ராணா, ரவிச்சந்திரன் அஸ்வின், புவனேஸ்வர் குமார், நட்ராஜன், கிருணால் பாண்டியா, ஜிதேஷ் சர்மா, ஆவேஷ் கான், ஆகாஷ் தீப், ராகுல் செஹர், தீபக் செஹர் மற்றும் பிரசித் கிருஷ்ணா. இதுல கிருணால் பாண்டியாவுக்கு நல்ல போட்டி இருக்கும். LSG அவரை RTM பண்ணலாம் டிபெண்டிங் அப்பான் ஸ்டாயின் சுச்சுவேஷன். நட்ராஜனுக்கு இன்ஜுரி கன்சர்ன்ஸ் இருக்கு. ஸோ அதனால அவரை என்னால் டாப் 10ல இன்க்ளூட் பண்ண முடியல.
ஓகே, 10th பிளேஸுக்கு வருவோம். ரெண்டு இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு ஜாயிண்டா 10th ஸ்பாட்டை கொடுத்துருக்கிறேன், முகமது சிராஜ் மற்றும் ஹர்ஷல் பட்டேல். சிராஜ் இப்பவும் இந்தியன் டீமோட ஸ்கீம் ஆஃப் திங்ஸ்ல இருக்கிறாரு. உண்மையை சொல்லணும்னா ஐபிஎல்ல எக்ஸ்ட்ராடினரியா எதுவும் பண்ணதில்லை. Still Indian fast bowler with average consistency, அதனால கொஞ்சம் போட்டி இருக்கும். RCB இவரை RTM பண்ணாலும் I won't be surprised. Then Harshal Patel last சீசனோட purple cap winner. பழையபடி அந்த ஸ்லோயர் பால்ல டிப்பு வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா இருப்பாரு. லாஸ்ட் சீசன் எக்கானமியை இழுத்து பிடிச்சாரு. சேப்பாக் எக்கானா மாதிரி கொஞ்சம் ஸ்லோ பவுலர்ஸ்க்கு அசிஸ்டன்ஸ் இருக்கிற கிரவுண்ட்ல எஃபெக்டிவா இருப்பாரு. ஸோ CSK LSG மாதிரி டீம்ஸ் இவருக்காக ஹையா பிட் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஆனா பஞ்சாப் RTM பண்ணவும் செம சான்ஸ் இருக்கு. பர்பிள் கேப் ஹோல்டர் வேற. ஸோ சிராஜ் மாதிரியே இவரும் RTM ஆவாருன்னு நம்புறேன் at a fairly decent price. 9வது இடத்துல முகமது ஷமி. ப்ரோ என்ன ப்ரோ ஷமிக்கு 9th place தானா அப்படின்னு கேட்காதீங்க. ஜிடியோட ரிட்டன்ஷன் லிஸ்ட்லயே இருக்க வேண்டிய பவுலர்னு நான் சொன்னேன். So I rate Shami very highly. ஆனால் லாஸ்ட் 1 இயரா ஷமி கிரிக்கெட்டே ஆடல. இப்போ பெங்காலுக்காக ரஞ்சி டிராஃபில் ஆடுறாரு. அவர் ஃபுல்லி ஃபிட்னு அவரு சொன்னாலும் அவரோட பவுலிங்கை வாட்ச் பண்ண ஜேர்னலிஸ்ட் பலரும் இது நம்ம ஷமியே இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க. ஐபிஎல் ஆப்ஷன்ல எப்பவுமே ரீசன்சி பயசுங்கிற விஷயம் பெருசா ஒர்க் ஆகும். ஸோ ஷமி ரீசெண்டாக எந்த கிரிக்கெட்டும் ஆடாதது அண்ட் மல்டிபிள் இன்ஜுரிஸை அடுத்தடுத்து சஃபர் பண்ணது அவருக்கான பிட்டிங்கை பாதிக்கும் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஆன் சாங் ஷமி செம்ம பவுலர். ஸோ காம்படிட்டிவ் பிட்டிங் இருக்கும். ஆனால் 8லேருந்து 10 கோடிக்கு மேலே போனால் I will be surprised. டீம்ஸ்னு பார்க்கும்போது எந்த டீம் வேணா ஷமிக்கு போகலாம். டீசென்ட் ப்ரைஸ்ல கிடைச்சா GTA RTM பண்ணுவாங்கன்னு தோணுது. 8வது இடத்துல யூஸ்வேந்திர செஹல். ஒவ்வொரு ஆப்ஷன்லையும் யூசி செஹல் எப்படி இவ்வளோ கம்மி விலைக்கு போறாருன்னு எனக்கு சத்தியமா தெரியல. பவுலிங்னு மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா ரஷித் கான் அளவுக்கு இம்பாக்ட் கிரியேட் பண்ற பவுலர் தான் செஹல். ஆல்மோஸ்ட் ஒரு டெக்கேடா எவ்ரி சீசன் 20 விக்கெட்ஸ் எடுத்திருக்கிறாரு ஐபிஎல்ல. எக்கானமியும் அண்டர் 8 தான் வச்சிருப்பாரு ஜென்ரலா. லாஸ்ட் சீசன் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், ஆனா போன சீசன்ல பும்ரா தவிர எல்லாருமே எக்ஸ்பென்சிவ் தான். ஸோ அதை பெரிய டிசைடிங் ஃபேக்டரா நான் எடுத்துக்கல. Valuable wicket taker. போன சீசன் இவரையும் அஸ்வினையும் சேர்த்து சுமார் 12 கோடியில தூக்கிட்டாங்க RR. அது ஹெவியா பலன் கொடுத்துச்சு. மிடில் ஃபேஸ்ல 8 ஓவர் லாக்குடு. இந்த முறை RCB அவங்களோட பர்ஸை கிளியர் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ செஹலுக்கு அக்ரெசிவா போவாங்கன்னு தோணுது. இவரும் 8லேருந்து 10 கோடி ரேஞ்சுக்கு போவாருன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு மேல போனாலும் I won't be surprised. Worth வருமா? 7வது இடத்தில் வாஷிங்டன் சுந்தர். யோ செஹல் 8 வாஷி 7 அப்படின்னு கேட்காதீங்க. இதுதான் நான் சொன்ன ரீசென்சி பயஸ் விஷயம். லாஸ்ட் 5 சீசன் எடுத்து பார்த்தா செஹல் ஆடின மேட்சஸ்ல பாதியோ அல்லது செஹல் கிரியேட் பண்ண இம்பாக்ட்ல 10% கூட வாஷிங்டன் கிரியேட் பண்ணல. பட் இப்போ இந்தியன் டெஸ்ட் டீம்ல நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு எப்பவுமே டீம்ஸ் ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. அண்டர் கௌதம் கம்பீர் இந்தியன் டீம்ல வாஷிக்கு ஒரு நல்ல ரன் கிடைக்கும்னு தோணுது. So next 3 years of auction சைக்கிள்ல வாஷிக்கு ஒரு அப்வர்டு கர்வ் கிராஃபை நான் எதிர்பார்க்கிறேன். ஆல்சோ வாஷியால பேட் பண்ண முடியும். ஸோ இந்த காரணங்களுக்காக செஹலை விட கூடுதல் விலைக்கு போவாருன்னு தோணுது. ஓவராலா anything around 9 to 12 crores போக வாய்ப்பு இருக்கு.
ஆறாவது இடம் வெங்கடேஷ் ஐயருக்கு. 2021 சீசன் அப்போ ஹார்திக் பாண்டியாவோட மவுசு சுத்தமாக குறைஞ்சிருந்த சமயத்தில் இவருக்கு தான் காற்று அடிச்சுது. பட் பெருசாக இவரால் அதை யூட்டிலைஸ் பண்ண முடியல. KKRக்கு ஓப்பனிங் நல்லா பண்ணியிருந்தாரு, ஆல்சோ டீசெண்டாக பவுலிங் போடுவார். பட் ஹார்திக் பிளேஸ்ல ஓட்டை இருந்ததால ஃபினிஷர் who can Pavul ரோல்ல இந்தியா இவரை ட்ரை பண்ணாங்க, கை கொடுக்கல. அங்கேருந்து கொஞ்சம் அவுட் ஆஃப் ஸ்கோப்ல இருந்தாரு. போன சீசன் KKR title win பண்ணது அண்ட் அதுல இவரோட குரூஷியல் கான்ட்ரிபியூஷன்ஸ்னு நிச்சயம் IPL பிரான்ச்சைசஸோட கவனத்தை ஈர்த்திருப்பாரு. நம்பர் 3ல சாலிடா இருந்தார் லாஸ்ட் சீசன். தேவைப்பட்டா ஓவரும் போடுவாருங்கிறது plus. So solid close to 10 crores போவாருன்னு நான் நினைக்கிறேன். Let's see. Fifth place goes to Ishan Kishan, Indian wicket keeper batsman. Open பண்ணுவார், அக்ரஸிவ் அட் the top. இந்த ஸ்பாட்டுக்கு கொஞ்சம் காம்படிஷன் இருந்தாலும் இஷான் கிஷன் கிட்ட IPLல ப்ரூவன் ட்ராக் ரெக்கார்ட் இருக்கு. வான்கடேயில நல்லா பண்ணியிருக்காரு. லாஸ்ட் சீசன் IPL எடுத்துக்கிட்டோம்னா மோஸ்ட் ஆஃப் the grounds Wankhede மாதிரி கொஞ்சம் ஃபிளாட்டாக தான் இருந்துச்சு. டெல்லி, RCB மாதிரி கிரவுண்ட்ஸ்ல இவருக்கு பேட்ல செமையா படும். அகெயின் விக்கெட் கீப்பரும் கூட, ஸோ எக்ஸ்ட்ரா ஸ்கில் செட் கிடைக்குது. ஐடியலா மும்பையே இவரை திரும்ப எடுக்க யோசிப்பாங்க. பட் நிச்சயம் அவங்க வச்சிருக்கிற பர்ஸுக்கு out of reach. So LSG, RCB, DC, PBKS மாதிரி ஹை பர்ஸ் வச்சிருக்கிற டீம் இவரை எடுக்க வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். இனி வேற அரௌண்ட் 10 to 15 crore mark. நாலாவது இடம் அர்ஷதீப் சிங்க்கு. இன்னைக்கு தேதிக்கு வேர்ல்டு கிரிக்கெட்ல இவரை விட எத்தனை பெட்டர் T20 bowlers இருக்காங்கிறத விரல் விட்டு எண்ணிடலாம். நியூ பால்ல செமையா போடுறாரு. More often than not wickets எடுத்துறாரு. Death பவுலிங்லையும் செம்ம இம்ப்ரூவ்மெண்ட். T20 world cup ஃபைனலா இந்தியா ஜெயிக்க இவரோட டெத் பவுலிங்கும் ஒரு காரணம். ஸோ நிச்சயம் இவரோட ஸ்டாக்ஸ் ஹையா தான் இருக்கும். இவருக்கு இருக்கிற மேஜர் பிளஸ் பாயிண்ட் பஞ்சாபோட RTM. PBKS 110% இவரை RTM பண்ண பார்ப்பாங்கன்னு எல்லா பிரான்ச்சைசஸ்க்கும் தெரியும். ஸோ 12 கோடிக்கு குறைஞ்சு அர்ஷதீப் போக வாய்ப்பே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஐடியலி 15 crores மார்க்கை டச் பண்ணுவார். தென் ஆக்ஷன் டைனமிக்ஸை பொறுத்து என்ன விலைக்கு வேணாலும் போகலாம். RCB, DC, LSG will be இன்ட்ரெஸ்டட்னு தோணுது. பட் PBKS RTM பண்ணுறது தான் most likely outcome. Third place goes to KL ராகுல். ராகுல் பண்ட் ஸ்ரேயஸை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொல்லிட்டேன் எந்த ஆர்டரில் மார்க்கி லிஸ்ட்டில் வராங்க அண்ட் வரும்போது டீம்ஸோட ஆக்ஷன் பர்ஸில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அதை பொறுத்து தான் இவங்களோட ஃபைனல் ப்ரைஸ் அமையும். பட் ராகுலுக்கு இருக்கிற மைனஸ் என்னன்னா வாய்க்கா தகராறு. பெரிய பர்ஸ் வச்சிருக்கிற LSG and PBKS ரெண்டு டீம்ஸ் கிட்டையும் அவருக்கு வாய்க்கா தகராறு இருக்கு. PBKSல கேப்டனா இருந்தாரு, செட் ஆகல, ரிலீஸ் பண்ணாங்க. அப்புறம் LSGல போய் கேப்டனா இருந்தாரு, செட் ஆகல, ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இப்போதைக்கு கண்ணுக்கு தெரிகிற ஒரே டெஸ்டினேஷன் இ சாலா தான். ஸோ KL ராகுல் will end up at RCBன்னு எனக்கு தோணுது. He might become their captain அல்லது கோலி கேப்டன்சி கீழே ஆடலாம். 15 crore மார்க்கை டச் பண்ணலாம், I will be surprised. KL ராகுல் ஃபார் RCB in IPL 2025 தான் என்னோட ப்ரெடிக்ஷன். பார்ப்போம். Second place goes to the IPL winning captain Shreyas Iyer. நார்மலாக ஒரு IPL பிளேயர்னு பார்த்தா KL ராகுல் ஸ்லைட்லி அஹெட் ஆஃப் ஸ்ரேயஸ் ஐயர் தான். பட் இங்கே தான் அகெயின் ரீசன்சி பயசுங்கிற விஷயம் வருது. லாஸ்ட் சீசன் ஸ்ரேயஸ் கேப்டனாகவும் சரி, கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டிஸில் பேட்டராகவும் சரி அசத்தி இருந்தார். ஏஜும் அவர் பக்கம் இருக்கு. ரிஷப் பண்ட் விட்டுட்டு போன சீட்டும் காலியாக இருக்கு. ஸோ தன்னோட ப்ரீவியஸ் பிரான்ச்சைஸான டிசிக்கு ஸ்ரேயஸ் மீண்டும் கேப்டன் ஆவாருங்கிறது தான் எக்ஸ்பெக்டட் சுச்சுவேஷன்.
ராகுல் மட்டும் பழைய டீமுக்கு போக மாட்டாரு, பட் ஸ்ரேயஸ் போவார். இதனால மொக்க லாஜிக்கா இருக்குன்னு கேட்காதீங்க. டிசியில் ஓனர்ஷிப் சுச்சுவேஷன் வேற அண்ட் LSG PBKSல ஓனர்ஷிப் சுச்சுவேஷன் வேற. இப்போ டிசியை டேக் கேர் பண்ணியிருக்கிற GMR group Shreyas வேணும்னு ஃபீல் பண்றதா ரூமர்ஸ் வருது. ஸோ 15 to 20 க்ரோர்ஸ்க்குள்ள அமௌண்ட்டை கொடுத்து ஸ்ரேயஸ் டிசியால வாங்கப்படுவார்னு எனக்கு தோணுது. அதோட நிறுத்திக்கிறேன். Finally to the numero uno spot, சந்தேகமே இல்லாமல் ரிஷப் பண்ட் தான். ராகுல் அண்ட் ஸ்ரேயஸை விட T20ல பண்ட் மாஸ் காட்டிட்டாரான்னு கேட்டா இல்லைங்கிறது தான் என்னோட பதில். பட் பண்ட்டுக்கு சாதகமான ரெண்டு விஷயங்கள், அவருடைய பிராண்ட் இமேஜ் மற்றும் அவருடைய ஸ்டைல் ஆஃப் பிளே. KL ராகுல் என்னதான் பண்ட்டை விட 2 மடங்கு கன்சிஸ்டண்டா இருந்தாலும் அவரோட ஸ்ட்ரைக் ரேட் எப்பவுமே கொஷனபிளா இருந்திருக்கு. ஸ்ரேயஸுக்கு கன்சிஸ்டன்சில ப்ராப்ளம் இருந்திருக்கு. பட் பண்டோட ஸ்டைல் ஆஃப் பிளே காரணமாக அவர் ஒரு சீசன்ல 3 டீசென்டான நாக்ஸ் ஆடினாலும் பெருசா இம்பாக்ட் கொடுத்த மாதிரி தெரியும். ஆல்சோ அவரோட பிராண்ட் இமேஜ் பிரான்ச்சைசஸ்க்கு பெரிய பிளஸ். சுமாரான பர்ஸ் வச்சிருக்கிற CSK மாதிரி டீம் கூட பண்ட்டுக்கு 15 கோடி வரைக்கும் போவாங்க. 110 கோடியோட வர பண்டிங் அண்ட் பிரீத்தி அக்கா சும்மா விடுவாங்களா? நிச்சயம் அதுல 25 கோடி பண்ட்டுக்குன்னு ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அதுக்கு மேல போனாலும் சர்ப்ரைஸ் கிடையாது. டிசி கிட்ட RTM வேற இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் பண்ட் பிஸ்னஸ் சக்சஸ் தான். பண்ட் டு PBKS for 25 க்ரோர்ஸ்ங்கிறது என்னுடைய கருத்து. உங்கள் கேள்வி டிசிஎன் பதில். இன்னைக்கான கேள்வி ஒரு பர்டிகுலர் ஆள் கிட்டே இருந்து கிடையாது. நிறைய பேர் இன்ஸ்டா அண்ட் யூடியூப் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க. அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணிடுறேன். எதுக்காக சீக்கி சீக்கா மாக் ஆப்ஷன்ல நீங்க மட்டும் தனியா இருந்தீங்க, மற்ற எல்லாரும் 2 பேரும் 3 பேர்னு இருந்தாங்க, அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு சப்ஸ்கிரைபரையாவது பார்ட்னரா நீங்க கூப்பிட்டு போயிருக்கலாமே அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்ஃபேக்ட் எனக்கும் ஒரு பார்ட்னர் இருந்தாரு. நானும் அவரும் தான் 1 வீக்கா மாக் ஆப்ஷனுக்கு சீரியஸா ப்ரிப்பேர் பண்ணோம். அவர் ஃப்ளைட் டிக்கெட்ஸ்லாம் கூட போட்டிருந்தாரு to come to Chennai. But நாளைக்கு மாக் ஆப்ஷன்னா இன்னைக்கு ஈவினிங் அவரால் வர முடியாத ஒரு சூழல். ஸோ லாஸ்ட் மினிட்ல பார்ட்னர் வர முடியாததால அனிருதா ஸ்ரீகாந்த் நீ தனியாக பண்ணிட முடியுமான்னு கேட்டாரு. ஐ செட் எஸ், அவ்வளோதான். மேபி கொஞ்சம் முன்னாடி தெரிஞ்சிருந்தா ஒரு பார்ட்னருக்கு அரேஞ்ச் பண்ணிருக்கலாம், but not a big deal. இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸ், கொஷின்ஸ் ஆர் ஒப்பீனியன்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்ல அட்ரஸ் பண்ண பார்க்குறேன். சரி, நீங்க சொல்லுங்க, என்னோட டாப் 10 லிஸ்ட்டோட நீங்க ஒத்து போறீங்களா? பண்ட் 1, ஸ்ரேயஸ் 2, ராகுல் 3ன்னு நான் சொல்றேன். உங்க கருத்து இதுதானா அல்லது மாறுபடுதா? ஆல்சோ நான் ஆறுதல் பரிசுன்னு சொன்ன பிளேயர்ஸ்ல யாராவது ஒருத்தர் டாப் 10ல இடம் பிடிப்பாங்கன்னு உங்களுக்கு தோணுதா? நான் மிஸ் அவுட் பண்ண கீ பிளேயர்ஸ் யாருன்னு நீங்க யோசிக்கிறீங்க? மறக்காம உங்க கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஓவர்சீஸ் பிளேயர்ஸோட டாப் 10ல நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.